திருக்குறள் அதிகாரம் 13. அடக்கம் உடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். அடங்கி நடப்பது தேவர் உலகத்தையும் அடங்காமல் நடப்பது நரக உலகத்தையும் தந்துவிடும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. அடக்கத்தை ஒரு செல்வமாக கருதி காப்பாற்ற வேண்டும். உயிருக்கு முன்னேற்றத்தை தருவது இதை போன்று வேறொன்றும் இல்லை. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அறிய வேண்டியவற்றை அறிந்து அத்துடன் அடக்கத்தோடும் நடந்து கொண்டால் அதனால் சிறப்பு உண்டாகும். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. தன்னுடைய நிலையிலிருந்து தாழாது அடங்கி நடப்பவனின் தோற்றம் மலையை விட பெரியது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிந்து நடத்தல் எல்லோர்க்கும் நன்மை செய்ய வல்லது. அதிலும் பொருட்செல்வம் உடையவருக்கு அது மேலும் ஒரு செல்வமாக கருதப்படும். ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஆமை தன் உடல் உறுப்புகளை ஓட்டுக்குள் அடக்கி வைத்து கொள்வதைப் போல ஐந்து பொறிகளை அடக்கி ஆண்டால் அது அவனுக்கு 7 பிறவிக்கும் பாதுகாப்பை தரும். யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. எந்த ஒரு பொறியை அடக்கி ஆளாவிட்டாலும் பரவாயில்லை, நாவை மட்டுமாவது அடக்கி ஆள வேண்டும். தவறினால் சொல் குற்றத்தில் அகப்பட்டு துன்புற வேண்டியிருக்கும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகாது ஆகிவிடும். ஒரே ஒரு தீய சொல் ஏற்கனவே செய்த பல நல்ல செயல்களின் தன்மையை கெடுத்துவிடும். தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நெருப்பினால் சுட்ட புண் ஆறி மறைந்துவிடும். ஆனால் நாவில் பிறக்கும் சொல்லால் சுட்ட புண் மனதில் ஆறாத தழும்பாக நின்றுவிடும். கதம் காத்து கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கோபத்தை காத்து கற்க வேண்டியவற்றை கற்று அடங்கி நடப்பவனின் அறமானது குடிகொள்ளும். நன்றி.